அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் புதிய ரேஷன் அட்டை பெறுவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிதாக இருபத்தெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு முழுவதும் மகளிர் உரிமைத்தொகை கேட்டு விண்ணப்பம் செய்து உள்ளனர். பயனாளிகளை தேர்ந்தெடுக்கும் பணிகள் தற்போது முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தகுதியுள்ள பயனாளிகளுக்கு ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். மேலும் புதிதாக திருமணமானவர்கள் அல்லது ஏற்கனவே திருமணமாகி தனியாக வசித்தாலும் இதுவரை ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்காதவர்கள் விரைவாக விண்ணப்பித்து ரேஷன் கார்டு வாங்கினால் அரசின் பல சலுகைகளை பெற முடியும். அதன்படி வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பொங்கல் பரிசு மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே அரசு வாக்காளர்களை கவர பொங்கல் பரிசு தருவதற்கு தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பொங்கல் பண்டிகைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ரொக்க பணம் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை வழங்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகையை மேலும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை உயர்த்தி வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.